பல திட்டங்களும் வரலன்னு ஒரு பொய்யான பொருளைய கிளப்பிருக்காங்க திருட்டு திமுக காரங்க, ஆள தெரியாத திமுக காரங்க. ஆனா உண்மையில அண்ணாவையும் பெரியாரையும் திமுக மதிச்சதே இல்லை. அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும், அவர் சாகர வரைக்கும் கருணாநிதியை எதிர்கட்சி வரிசையிலேயே உட்கார வச்சதுதான். கரகாட்டம் ஆடுவாங்க, ஒயிலாட்டம் ஆடுவாங்க, ஏன் கும்மி கூட ஆடுவாங்க. ஆனா ரம்மி ஆடி பார்த்தது முதல் மாநாடு திமுக மாநாடு தான். ஏடா மச்சான் ஒரு ஜோக்கர் வரலன்னு வருத்தப்படுற, ஸ்டேஜ பாரு பதிமூணும் ஜோக்கரா இருக்குன்றாங்க. பெரியார் ஐயா அண்ணா ஐயா ஆரம்பிச்சு வளர்த்த கட்சி இன்னைக்கு காவால் ஐயா கிட்ட வந்து நிக்குது. ரெண்டாம் கருணாநிதி மூணாம் கருணாநிதி எல்லாம் குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா முதல் கருணாநிதிய மக்கள் பத்தி கவலைப்படாம மாநாட மயிலாட பார்த்து ரசிச்சிட்டு இருந்தவர். எங்களுக்கு வாரிசு இருக்கு, நாங்க கொண்டு வர்றோம்னு வாய்ஸ் அவடால் பேச்சு பேசுறாங்க. பன்னி கூட தான் ஒரே பிரசவத்துல பத்து குட்டி போடுது. அதுக்காக அதெல்லாம் தகுதின்னு எடுத்துக்க முடியுமா? அது மம்மி ஆட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிறது டம்மி ஆட்சி. போட்ட திட்டங்கள் எல்லாம் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, கிடைக்குமான்னு அலையிறாங்க பெயிலு. ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் மரணம் ரெண்டு முறை வரும். ஒன்னு மூச்சு நிற்கும் போது உடல் ரீதியான மரணம். இன்னொன்னு அந்த மனுஷனை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிற கடைசி மனிதன் இறக்கும் போதுதான் வரும். அப்படி பார்த்தா நம்ம புரட்சி தலைவர் பொன்மன செம்மலுக்கு மரணமே கிடையாது. அவர் காலத்தையே வென்றவர். அவரோட ஆட்சியும் அவர் செஞ்ச தர்மங்களும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவரை புகழோட வாழ வைக்கும். ஆனா புரட்சி தலைவர் காலத்துல சொல்லிக்கிற மாதிரி எந்த பல திட்டங்களும் வரலன்னு ஒரு பொய்யான பொருளைய கிளப்பிருக்காங்க திருட்டு திமுக காரங்க, ஆள தெரியாத திமுக காரங்க. பொன்மன செம்மலோட ஆட்சியை பத்தி திமுகக்கு என்ன தெரியும்? நூறு கோடி இருநூறு கோடின்னு செலவு பண்ணி போலி விளம்பரங்கள் கொடுக்கிறது மட்டுமே தெரியும் திமுக காரங்களுக்கு. ஆனா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நூறு கோடி செலவு பண்ணி அறுபத்தி நாலு லட்சம் மாணவர்களுக்கு சத்துணவு சாப்பாடு போட்டவர் புரட்சி தலைவர். சத்துணவு சாப்பாடு திட்டத்துக்காக அரிசி கேட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போனார் புரட்சி தலைவர். இந்திரா காந்தி அம்மையார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அப்ப மட்டும் கருணாநிதியோ ஸ்டாலினோ ஆட்சியில இருந்திருந்தா பழிய தூக்கி மத்திய அரசாங்கத்து மேல போட்டுட்டு மாநில அரசு கிட்ட நிதி இல்லைன்னு மக்களை ஏமாத்தி திட்டத்தை கைவிட்டிருப்பாங்க. ஆனா நம்ம புரட்சி தலைவர் மாநில நிதியை வச்சே மாணவர்களுக்கு சத்துணவு சாப்பாடு போட்டார். அது மட்டும் இல்ல, எல்லா மாணவர்களுக்கும் இலவசமா புத்தகங்கள், காலணி, பல்பொடின்னு கொடுத்து பசங்களை ஸ்கூலுக்கு வர வச்சாரு. ஆரம்ப கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்றதுக்காக அஞ்சாவது வரைக்கும் ஆல் பாஸ் திட்டம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர். நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டுல நாலே நாலு பல்கலைக்கழகங்கள் தான் இருந்தது. புரட்சி தலைவர் வந்ததுக்கு அப்புறம் Anna university, Bharathiar university, Bharathidasan university, Annai Teresa university, Thanjavur Tamil யூனிவர்சிட்டின்னு எத்தனையோ பல்கலைக்கழகங்களை கொண்டு வந்தார். பொறியியல் கல்லூரிய தனியாருக்கு அனுமதி கொடுத்து லட்சக்கணக்கான இன்ஜினியர்ஸ் உருவாகிறதுக்கு காரணமா இருந்தவர் புரட்சி தலைவர். இன்னைக்கும் அண்ணா பேரை சொல்லி பெரியார் பேரை சொல்லி அரசியல் செய்யறவங்க திமுக. ஆனா உண்மையில அண்ணாவையும் பெரியாரையும் திமுக மதிச்சதே இல்லை. அண்ணாவோட வீட்டை நினைவில்லமா ஆக்குனதே புரட்சி தலைவர். பெரியாருக்கு மரியாதை செய்யற மாதிரி ஈரோட கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து பிரிச்சு ஈரோட தனி மாவட்டம் ஆக்குனது புரட்சி தலைவர். எல்லா கிராமங்களுக்கும் பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுத்தது புரட்சி தலைவர். கிராமி கிராமினி ஆதிக்கத்தை ஒழிச்சு பன்னெண்டாயிரம் கிராம கிராம நிர்வாக அதிகாரிகளை கொண்டு வந்தது புரட்சி தலைவர். அந்த காலத்திலேயே பத்தாவது முடிச்சா ஐம்பது ரூபாவும் பன்னெண்டாவது முடிச்சா நூத்தம்பது ரூபான்னு பரிசு கொடுத்து மாணவர்களை படிக்கிறதுக்கு ஊக்க வச்சவர் புரட்சி தலைவர். எத்தனையோ பெண்கள், விதவை பெண்களுக்கு சத்துணவுல வேலை கொடுத்தவர் புரட்சி தலைவர். இப்படி எங்க புரட்சி தலைவரோட சாதனை பத்தி பேசணும்னா இந்த ஒரு மீட்டிங் இல்ல, இன்னும் நூறு மீட்டிங் போட்டா கூட சொல்றதுக்கு சாதனைகள் இருக்கு. புரட்சி தலைவர் செஞ்ச சாதனையிலேயே பெரிய சாதனை, அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும், அவர் சாகர வரைக்கும் கருணாநிதியை எதிர்கட்சி வரிசையிலேயே உட்கார வச்சதுதான். இன்னைக்கு திமுக எப்படியோ தப்பி தவறி ஆட்சியை புடிச்சிட்டு மக்களை ஏமாத்தி இன்னைக்கு சீனு போடுறாங்க. சமீபத்துல கூட சேலத்துல இளைஞரணி மாநாடு ஒண்ணு நடத்துனாங்க. பொதுவா மாநாடுன்னு பாத்தீங்கன்னா மாநாட்டுல கரகாட்டம் ஆடுவாங்க, ஒயிலாட்டம் ஆடுவாங்க, ஏன் கும்மி கூட ஆடுவாங்க. ஆனா ரம்மி ஆடி பார்த்தது முதல் மாநாடு திமுக மாநாடு தான்.
அந்த திமுக மாநாட்டுல ரம்மி ஆடுறவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க. ஒருத்தன் சொல்றான், டே மச்சா ஸ்டேஜ் பாருடா ஸ்டாலின் வராருன்னு. பக்கத்துல இருக்கிறவன் சொல்றா, கடுப்பேத்தாதடா, நானே ஜோக்கர் வரல, ஒரு ஜோக்கர் கூட வரலன்னு டென்ஷன்ல இருக்க, இதுல ஸ்டாலின் வராரு உதயநிதி வராருன்னு ஏடா கடுப்பேத்துறேன்றான். அதுக்கும் பக்கத்துல இருக்கிறவன் சொல்றா, ஏடா மச்சான் ஒரு ஜோக்கர் வரலன்னு வருத்தப்படுற, ஸ்டேஜ பாரு பதிமூணும் ஜோக்கரா இருக்குன்றாங்க. இந்த லட்சணத்துல நடந்தது திமுக மாநாடு. அந்த மாநாட்டை அவங்க கின்னஸ் மாநாடுன்னு சொல்லிக்கிறாங்க. இது கின்னஸ் மாநாடு இல்ல, ஒரு சர்க்கஸ் மாநாடு. திமுக இளைஞரணி மாநாட்டிலேயே ஹைலைட்டு ஐட்டம் டான்ஸ் தான். காவாலையா காவாலையா பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க. பெரியார் ஐயா அண்ணா ஐயா ஆரம்பிச்சு வளர்த்த கட்சி இன்னைக்கு காவாலையா கிட்ட வந்து நிக்குது. இதுக்கு நம்ம ரெண்டாம் கருணாநிதி மூணாம் கருணாநிதி எல்லாம் குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா முதல் கருணாநிதிய மக்கள் பத்தி கவலைப்படாம மாநாட மயிலாட பார்த்து ரசிச்சிட்டு இருந்தவர். இதுல இந்த மாநாட்டுல நாலாவது கருணாநிதி வேற என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இது என்ன கட்சி மாநாடா இல்ல குடும்ப கும்பாபிஷேகமானே தெரியல. இன்னும் இந்த திமுக ஊபிஸ் கருணாநிதி குடும்பத்துல எத்தனை பேருக்கு தான் பல்லாக்கு தூக்க போறாங்கன்னு தெரியல. இதுல அவங்க சொல்லுவாங்க, பிறப்பின் அடிப்படையில பிரிக்கிறது தான் சனாதனம்னு. திமுக என்ன செய்யறாங்க? கருணாநிதி ரத்தம் மட்டும் முதல்வராகணும், மத்தவங்க எல்லாம் முட்டாளாகணுமா? இதுதான் திமுகவோட கொள்கையா? எதிர்த்து கேட்டா எங்களால முடியும், பெத்திக்க முடியும், எங்களுக்கு வாரிசு இருக்கு, நாங்க கொண்டு வர்றோம்னு வாய்ஸ் அவடால் பேச்சு பேசுறாங்க. பன்னி கூட தான் ஒரே பிரசவத்துல பத்து குட்டி போடுது. அதுக்காக அதெல்லாம் தகுதின்னு எடுத்துக்க முடியுமா? இவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தியா? இது என்ன சங்கர மடமானு கேட்ட திமுக காரங்கெல்லாம் எங்க போயிட்டீங்க? நம்ம அம்மா ஆட்சியில அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா எந்த துறையில என்ன பிரச்சனைனாலும் எங்க அம்மா சுடுக்கு போட்டு பேசுவாங்க. எங்க அண்ணன் எடப்பாடியார் பேப்பரை தூக்கி போட்டு காமிச்சு பேசுவாரு. ஏன் அது உண்மையான ஆட்சி, அது மம்மி ஆட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிறது டம்மி ஆட்சி. இப்படி அவங்களுக்குள்ள அவங்களே அவங்க குடும்பத்துக்குள்ள பாராட்டி வாழ்த்து சொல்லி நடத்தின மாநாடு தான் இந்த சேலத்துல நடத்தின இளைஞரணி மாநாடு.
இதுல ஊபிஸ்க்கு கிடைச்சது என்னன்னு பார்த்தா ஒரு பிரியாணி பொட்டலமும் ஒரு கவர்ச்சி டான்ஸும். அதை விட திமுக உடன்பிறப்புகளுக்கு எதுவுமே கிடைக்கல. உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு சொன்னா யாரை கூட்டிட்டு வரணும்? அவங்க அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா இவங்க ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது, அவங்களால முடிஞ்சது அவ்வளவுதான். அந்த கவர்ச்சி மாநாட்டிலையும் ஸ்டாலின் பேசினாரு. திமுக ஆட்சி ஒரு பாசாட்சி, ஒரு மாசாட்சின்னு பேசினாரு. மனசாட்சி இருக்கிறவன் எவனாவது இது ஒத்துப்பானா? இதுவா பாசாட்சி, இதுவா மாசாட்சி? போட்ட திட்டங்கள் எல்லாம் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, கிடைக்குமான்னு அலையிறாங்க பெயிலு. இதுவா மாசாட்சி? உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும் போது ஹெலிகாப்டர்ல வந்த மோடிக்கு வீட்டு வாசல்ல இருந்து கருப்பு கொடி காமிச்சாரு. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும் போது அதே மோடிக்கு, மோடி சென்னைக்கு வரும்போது ஸ்டாலின் யாரு, சர்வாதிகாரின்னு சொல்லிக்கிற ஸ்டாலின் சரவணா பவன் ஹோட்டல் சர்வர் மாதிரி செவுரோரமா நின்னு கும்பிடுறாரு. இதுல ஹைலைட்டு, மோடி ஏர்போர்ட்ல சந்திக்கும் போது ஸ்டாலின் வெள்ளை கொடை புடிச்சுக்கிட்டு நின்னாரு. அது பார்த்த உடனே எனக்கு இருபத்தி மூணாம் புலிகேசி படம் காமெடி தான் ஞாபகம் வந்தது. அதுல எதிர்நாட்டு ராஜா தியாகு வரும்போது சமாதானம் பேசுறதுக்காக வடிவேலு வெள்ளக்கொடி ஆட்டிக்கிட்டே வெளியில வருவார். அதே மாதிரிதான் இருந்தது. இதெல்லாம் கற்பனை இல்லை, இதெல்லாம் நியூஸ்ல வந்தது. நீங்கெல்லாம் இன்னைக்கும் யூடியூப்ல தேடினீங்கன்னா வீடியோ இருக்கும், போய் பாருங்க. வெள்ளக்கொடி காமிச்சா அசிங்கம், அதனால வெள்ளக்கொடை புடிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. நீங்கெல்லாம் எங்கேயாவது வெள்ளை கலர்ல கொடை பார்த்திருக்கீங்களா? நீங்க கடைக்கு போய் கேளுங்க, கருப்பு கலர்ல கொடை தருவாங்க. ஏதாவது ஃபேன்சி ஸ்டோருக்கு போனீங்கன்னா சிவப்பு கலர், மஞ்சள் கலர், நீல கலர்ல கொடை கிடைக்கும். வெள்ளை கொடை நம்ம எங்கேயும் பார்த்திருக்கவே முடியாது. பிளான் பண்ணி அழகா அடிமை ஆயிட்டாங்க. சரண்டர் அவங்க சரண்டர் ஆகுறவங்க எல்லாம் சர்வாதிகாரின்னு வாய்ஸ் விடால் பேச்சு பேசுனா நான் என்னன்னு சொல்றது? வைரமுத்து கிட்ட ஸ்டாலின் சொல்றார், வேண்டுகோள் வைக்கிறார், எங்க அப்பா பத்தி நீங்க கவிதை எழுதுங்க, ஒரு புத்தகத்தை வெளியிடுங்கன்னு. வைரமுத்து கருணாநிதி பத்தி பேசுனா எதுகை இருக்கும், மோனம் இருக்கும், ஆனா உண்மை இருக்காது. நம்மளே எழுதுவோம்னு நினைச்சேன். நமக்கு தெரிஞ்சது, ஊர் அறிஞ்சது, நம்மளே ஒரு கவிதை எழுதுவோம்னு நினைச்ச எழுதிட்டேன். நான் சொல்றேன், கரெக்டா இருக்கான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க.
அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகமே, திருக்குவளை பேரக்கெடுத்த தில்லுமுள்ளு தலைவரே, திருட்டு ரயில் ஏறி வந்த உருட்டு கலைஞரே, குறுக்கு வழியில் பதவி பெற்ற திருட்டு முதல்வரே, விஞ்ஞான ஊழலில் கில்லி நீங்கள் ஒருவரே, கச்சதீவை தாரை வார்த்தவரே, காவேரி நதி அடமானம் வைத்தவரே, கட்சிய களவாடி குடும்பத்திடம் ஒப்படைத்த கருப்பு கண்ணாடியே, அத்தனை திருடர்களுக்கும் நீதான் முன்னோடியே, இணைவி இருக்க மனைவி இருக்க இணைவியை இணைத்து கொண்டவரே, சிபிஐ ரெய்டு விட்டதும் காங்கிரஸ் அணைத்து கொண்டவரே, ஆமை போல் அதிக நாள் வாழ்ந்த கருணாநிதியே கட்டுமரமே, எங்க அம்மாவை கண்டதும் வரும் ஜுவரமே, கடைசி தேர்தல் நடிகரே, கலெக்ஷன் தலைவரே, மஞ்சள் துண்டு போட்டவரே, மக்கள் பணம் சுருட்டினவரே, ஆள தெரியாதவரின் தந்தையே, பால்டாயில் பாயின் தாத்தாவே, போதும் போதும் நீங்கள் பீச்சிலே படுத்து ஓய்வெடுங்கள், உங்கள் மகன் ஸ்டாலின் பேச்சிலேயே திமுகவை கெடுத்து ஓய்வெடுப்பார். தரித்திரம் பிடித்த திமுகவின் நரித்தனம் மிகுந்த கருணாநிதியின் சரித்திரம் இதுவே. கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா? மக்களை ஏமாத்தின திமுகவை நீங்க ஏமாத்த இதுதான் சரியான சமயம். இதோ வருது நாடாளுமன்ற தேர்தல். எப்ப தேர்தல் வந்தாலும் ரெட்டாலுக்கு ஓட்டு போடுங்க, அம்மாக்கு ஓட்டு போடுங்க, அண்ணன் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுங்க. நீங்க இழந்த நிம்மதிய, நீங்க இழந்த சந்தோஷத்தை நாங்க உங்களுக்கு மீட்டு தருவோம். ஒரு எம்பியோ, ஒன்பது எம்பியோ, நாலு எம்பியோ, நாற்பது எம்பியோ, ஒவ்வொரு அதிமுக எம்பியும் தமிழ்நாட்டுக்கு காவல் தெய்வமா நின்னு உங்களுக்காக வேலை பார்ப்பாங்க. உங்களை தொடணும்னா அதிமுக எம்பிய தாண்டி தான் வரணும். ஆனா மறுபடியும் ஏமாந்து நீங்க திமுகக்கு ஓட்டு போட்டா திமுக குடும்பத்தை தாண்டி தான் நீங்க சோத்திலேயே கை வைக்க முடியும். தயவு செஞ்சு போலி விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாறாதீங்க. தெளிவா இருங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரிஞ்சுக்கங்க. ஊடகங்கள் மாறணும், உண்மையை ஊருக்கு சொல்லணும். இதோ வரப்போகுது தேர்தல். அண்ணன் எடப்பாடியாரோட தலைமையில அதிமுகவோட வளர்ச்சியை எழுச்சியை பார்த்து பயப்படுறாரு ஸ்டாலின். நிச்சயமா எப்ப தேர்தல் வந்தாலும் அதிமுக ஜெயிக்கும். மீண்டு வருவோம், தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுப்போம். நாளை நமதே, நாற்பதும் நமதே. நம்புங்கள், கழகம் நமதே, கடமை நமதே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.